வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. பக்த கோடிகள் அனைவருக்கும் கந்த புராணம் திரு கச்சியப்ப சிவாச்சாரியர் அருளிய ஸ்கந்த புராணத்தை ரேவதி சங்கரன் அவர்களின் தெய்வீக குரலில் உங்களுக்கு அர்ப்பணிப்பதில் பெருமைப்படுகிறேன். இந்த தெய்வீக பகுதியில் 4 யுத்தகாண்டம், 4 இரண்டாம் நாள் சூரபத்மன் யுத்தப்படலம் என்ற திருவிருத்தங்களை உங்களுக்கு தொகுத்து வழங்குவதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம் muruganadiargal Srinivasan Viswanathan. Vetrivel முருகனுக்கு அரோகரா, வள்ளிமலார் அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு ஹரோஹரா. கச்சியப்ப சிவாச்சாரியார் சுவாமிகள் அருளியுள்ள கந்த புராணம் யுத்த காண்டம் இரண்டாம் நாள் சூரபன்மன் யுத்த படலம். திரைக்கடல் தோற்றம் கொண்ட அச்சூர் கெழும் உக்கிரன் ஏற்றம் கண்டுழியன் செய்தும் என்றனர். குற்றம் கொண்ட உயிரில் குலைந்துள்ளார். அண்ணல் வாசவன் ஆதியராகிய எண்ணில் வானவர் யாவரும் இச்செயல் கண்ணுராயிகள் கண்டு அருள் நான் முகப் பண்ணவன் முன் பணிந்து இது கூறுவார். எங்களால் வரும் எண்ணில் பெரும்படை செங்கணான் படை தீயனின் மாப்படை அங்கியாவும் அணுக இப்பூதற்கோன் நுங்குமாறு என் நுவலுதி என்னவே. இந்திராதியர் கேண்மின்கள் ஈங்கிவன் அந்திவான் சடையண்ணல் வரத்தினான் கந்தன் எந்தை கழலிணை போற்றியே வந்துளான் எவ்வலியையும் மாற்றுவான். எம்மையாளுஈசன் அருள் பெறும் செம்மையானவன் செம்பொன் சிலம்படி மும்மையும் தொழு முத்தி பெற்றான் இவன் எம்மினும் பெரியான் என்றும் ஈறு இலான். மைக்கரும் கடல் வண்ணன் முன் ஏவிய சக்கரம் நுகரும் தவத்தோனினும் மிக்க ஆற்றலன் வெற்றியின் மேலையான் புக்கிரன் என்று உரைத்திடும் பேரினான். பண்டு நாம் அருள் பல்படை யாவையும் உண்டதோவிய புவல்லையில் எல்லையில் அண்டமும் சிதைத்து ஆக்குவன் இங்கு இவன் கொண்ட தொல்புகழ் கூறத் தொலையுமோ. என்ன அவன் எண்ணி பலும் அன்ன கேட்டலும் அண்டர்கள் வரும் துன்னு சென்னி துளற்றும் திரள் இன்னும் ஆக இவர்க்கு என்று எம்பினார். வானமேல் இது நிகழ்ந்துழி மாறிலா உணர் சேனை காவலன் பூதனை நோக்கினின் சிதைப்பல் ஊனம் ஆகிய படையென உன்னலை உமைப்பால் ஞான நாயகன் படை தொடுவேன் என நவின்றான். மந்திரம் தனில் பூசனை முதலிய வகுத்து சிந்தை மேல் உருவகிளியோடு அரண்படை செலுத்த அந்தம் இல்லது ஓர் உலகியலாம் முறுவலால் அடர்க்கும் எந்தை கொண்டது ஓர் உரு எனத் தோன்றியது இமைப்பில்.
நஞ்சும் ஆர் அழல் நாகமும் நடுவனது உருவும் விஞ்சு பூதமும் கணங்களும் வேறு பல்படையும் எஞ்சல் இல்லது ஓரங்கியும் பொற்றையவ்வுலகும் அஞ்சிடும்படி நடந்ததால் அரண்படை அதுவே. ஈசன் மாப்படை வருதலும் முக்கிரன் என்னும் ஆசியில் வீரன் தன் அங்கையில் கதையினை அகற்றி பாசம் நீக்கும் அஞ்சு எழுத்தினை விதிமுறை பண்ணி நேசமொடு கை தொழுது அரண் பொன்னடி நின்றான். ஆண்டை உக்கிரன் நிற்றலும் அஞ்சலி புரிவான் மாண்ட தொல் படையில் அவன் துதி செய்யும் வாயான் ஈண்டு இவன் தன்னை அடிகிலன் யான் என எண்ணி மீண்டு சென்றது சிவனருள் படைக்கலம் விரைவில். அண்ணல் அம்படை துறந்தவர் மேல் விடினவர்பால் நன்னுராது நம் பக்கல் வந்திடும் என நல்க விண்ணுலாம் புகழ உணர்கோன் பெறுதலின் விடையூர் பண்ணவன் தனை அடைந்தது ஆங்கு அவன் அருள் படையே. ஆன பெற்றி கண்டு இங்கு இவன் சிவன் கொல் என்ற இர்த்து சேனை காவலன் துளங்கினன் பூதர்கள் சிறந்தார். வான் உளோர் மலர் மாரிகள் தூர்த்தனர் மாறாம் ஏனை வீரர்கள் விழிபொழித்தாரை காண்பிருந்தார். நீங்குகின்றது ஓர் தானவர் குழுவினை நீவிர் ஏங்குகின்றதை விடுமிங்கள் என்று தேரிழிந்து பாங்கர் உற்றது ஓர் தண்டு கொண்டு அறிமுகன் பாலன் வீங்கு தோளிடை எற்றினன் உக்கிரன் வெகுண்டான். எற்று தண்டினை அங்கையால் உக்கிரன் என்போன் பற்றி வாங்கியே அவன் தனது உரம் பதை பதைப்ப தெற்றெனப் புடைத்திடுதலும் நிலனிடை சேர்ந்தான். மற்ற அவன் தனது உயிர் கொடு போயினன் மரலி. துஞ்சி வீழதி சூரனை நோக்கியே துகடீர் நஞ்சு போலவே வரும் அசுரேந்திரன் மனமும் நஞ்சு ஆம் எனக் கொதித்தனன் அழல் எழ நகையா விஞ்சு பூதர்தம் குழுவின் மேல் சென்றனன் விரைவின். கடிது சென்ற சுரேந்திரன் இந்திரன் கரத்தின் நெடிய வில்லினும் ஆயிரத்திரட்டி மேல் நிமிர்ந்த கொடியவார் சிலை வாங்கியே குணத்தொலி கொழுவ படியும் வானமும் குலைந்தன உயிரெல்லாம் பதைப்ப. பூதரங்கு அது நோக்கியே தண்டமும் பொறுப்பும் பாதவங்களும் தாரகன் தந்திடு பதகன் மீது சென்றிட விடுத்தலும் அனையன விலக்கி சோதிவெம் கணை இறுதி நாள் முகில் எனச் சொரிந்தான். வடிகொள்வார் கணை விடுத்தலும் பூதர்கள் வலிதென் விடுபிறங்கலே முதலிய இடையிடை வீட்டி முடியும் கைகளும் ஆகமும் முகத்தொடு மொயம்பும் அடியும் சோரி நீர் கான்றிட அழுந்திய அவர் பால்.
மற்றும் வெண்கணை உலப்பில தூண்டலும் மண்மேல் அற்ற கைகளும் துணிந்திடு தோள்களும் அடியும் இற்ற கண்டமுமாகி வெம்பூதர்கள் இறப்ப கொற்ற வீரரில் கனகன் என்பவன் எதிர்கொண்டான். எதிரதாய் வரு கனகன் மேல் தாரகன் ஈந்த அதிரும்பார்கழல் அண்ணல் ஓர் வடிக்கணை அழுத்த உதிரவாரியோடு அன்னவன் தேர்மிசை உற்றான். கதிரின் மேல் வரும் செய்ய கோளாம் என கடிதின் பாகன் தன்னுயிர் உலந்திட உதைத்து வெம்பனை கை நாகம் தந்திடு மதலை தன் வரிசிலை நாணை காகம் போல வெள்ளையிற்றினால் கீறி வெங்கரை சேர் மேகன் தாரணி மிசை இழிந்தாலென மீண்டான். இழிந்து மால்வரை ஒன்று கீண்ட சுரரிந்திரனாம் கழிந்த சீர்த்தியான் வீமிசை ஓச்சலும் கரத்தின் அழிந்த வில்லினை நீத்து வேறு ஒரு சிலை அதனை குழிந்த கண்ணுடை பூதர்கள் வெறுக்கொளக் குனித்தான். குனித்து நான்கு இரு சுடு சரம் தொடுத்து அரை கூவி தனித்து மேல் வரும் கனகன் ஏவிய கிரி சாய்த்து புனிற்று இளம்பிறை செக்கர்வான் நுழைந்து என புயங்கள் பனித்திடும்படி அழுத்தினன் ஆயிரம் பகழி. பகழி ஆயிரம் படுதலும் ஆடகன் பையுள் நிகழ நிற்றலும் வேறு ஒரு வலவனை நிறுவி புகழியில் தானவன் தேர் கொடு பூதர் மேல் போத அகழும் மால்வரை ஒன்று எரிந்து உன்னத்தன் ஆர்த்தான். அவன் எரிந்திடும் பருப்பதம் விரைவில் வந்தடர்க்க கவனவெம்பரியாயின உலந்தன காணா. பவன வேகத்தின் வேறொரு தேர்மிசை பாய்ந்தான் புவனம் உண்ணிய நின்றதோர் கடவுளே போல்வான். முந்துவெம் கணை உலப்பில தூண்டலும் முன்னீர் செம் துகிர்கொடி போர்த்து எனக் குருதி நீர் செறிய வந்த முற்றிலன் புவிமிசை இருந்தன நாங்கே மந்தன் என்பவன் தாரகன் புதல்வன் நேர் வந்தான். வருதலோடும் ஆங்கவன் மிசை ஐயிரு வாளி குருதி காலுற வழங்கலும் எரியனக் கொதியா பரிதி மேவரத் தகுவதோர் பருப்பதம் பறித்து கருதி ஏவினன் அவுணர் கோனங்கது கண்டான். சென்று மார்பு எதிர் ஏற்றலும் வந்து உழித்து அற்றவன் புடை போயது கொடியோன் ஒன்று போலியாயிரம் பகழிகள் உய்த்தான். நின்று மந்தனங்கு அயர்ந்தனன் சிங்கனும் நேர்ந்தான். எடுத்து மால்வரை ஒன்று அவன் உரத்தின் நேர் எறிய தடுத்து ஓர் வாளியின் அகற்றினன் அமரிடைத் தரியார். விடுத்தது ஓர் கதை எறிதலும் அவன் அது விலக்கி தொடுத்து 100 கோல் அழுத்தினன் சிங்கனும் தொலைந்தான். ஒழிந்த சாரதத் தலைவர்கள் யாவரும் உடன்றே அழிந்து நின்றனர். தாரகன் குமரன் ஆசுகங்கள் பொழிந்து மற்ற உளபூதரை முடித்திடும் போதில் கழிந்த துன்பொடும் இலக்கரில் தண்டகன் கண்டான். தனது கார்முகம் வாங்கியே தண்டகப் பேரோன் முனை இரும் கணை ஆயிரம் கொடியவன் முகத்தின் நனி புகுந்திட விடுத்தலும் நடலை உற்று இறங்கி மனம் வெகுண்டு பின் தன் பெரும் சிலையினை வளைத்தான். வளைத்து 4 2 அம்பினை தண்டக மரவோன் குளத்தின் மேல் பட விடுத்தலும் எழுந்தன குருதி இழைத்து நின்றனன் தேர்மிசை அன்னவர் கிளையோன் கிளைத்து சோமுகன் தாரகன் மகன் எதிர்கிடைத்தான். எதிர் புகுந்தவன் அகலமேல் 50 இரட்டி கதிர் தரும் கணைய உணர் கோன் அழுத்தலும் கவலா பதிர் தரும் தனது ஒன் சிலை வாங்கி ஆயிரமாம் நுதிகொள் வெம்சரம் தூண்டினன் சோமுகன் நொடிப்பில். பல்லவங்கள் ஆயிரமும் அத்தாரகன் பாலன் சில்லியம் தனித்தேரினை வலவனைச் சிதைப்ப மெல்ல வேறு ஒரு தேர்மிசை பாய்ந்து வேலொன்றை ஒல்லை இங்கு இவன் உயிரினை உண்க என உய்த்தான். உய்த்த வேல் அவன் அகலமேல் படுதலும் முயங்கி எய்த்து மற்ற அவன் தேர்மிசை மயங்கினன் இருப்ப நித்தன் வேறொரு சோமுகர்க்கு இளையவன் நெடுமால் ஒத்த வன்மையன் விசையன் என்பவன் கடிது உற்றான். விசயன் ஆங்கு ஒரு கொடுமரம் வாங்கியே வெகுண்டு மிசிதவம் கணையாயிரம் உய்த்து நேரில்லா அசுரர் இந்திரன் வலவனைத் தடிந்து மற்ற அவன் கை இசையும் வில்லொடு நாரியை துணிபட இருத்தான். முற்று நூலுணர் பாகுயிர் உலத்தலும் முனியா இற்ற நாணொடுவார் சிலை துணியினை ஏந்தி கொற்றமார சுரேந்திரன் மத்திகை கொண்டு பொற்றை அன்னதன் தேர்விடுவலவனின் பொலிந்தான். தகுவர்கோன் ஒரு வலவனை நிறுவி ஓர் தண்டம் இகலும் வன்மையால் எடுத்தனன் அவன் மிசை எறிய புகுதும் எல்லையில் கண்டு எதிர் விசயனாம் புகழோன் மிகவும் எல்லையில் சரங்களை தூண்டினன் விடுத்தான். தொட்ட தொட்டன கணையெல்லாம் துகள் படத் தொலைத்து மட்டுலாம் தொடை விசையன் மார்பகத்திடை வந்து பட்ட காலையில் அவன் தனதிரதமேற்பதைத்து விட்ட வில்லொடு குருதியும் தானுமாய் வீழ்ந்தான். விழுந்த காலையில் இலக்கரில் ஏனையோர் வெகுண்டு பொழிந்த வாளியால் தாரகன் மகனொடு பொருதே அழுந்தி யாவரும் இருந்தனர் போதலும் அது கண்டு உழந்த துன்பொடு வீர மொயம்பினன் விரைந்துற்றான்.
வீரவாகுவேல் இணையடி போற்றியே வெகுண்டோர் கோரவெம் சிலை வாங்கினன் நாணொலி குழுவி யாரும் வானவர் வியப்புற அவுணர்கள் அயர தாரகாசுரன் மதலையை மறைத்தனன் சரத்தார். மறைப்ப மெய்யெல்லாம் குருதி கொண்டிடலும் வல்லவுணன் விரல் கடும் சிலை ஒன்றினை வளைத்தவன் மிசையே பிறைத்தலை கணை ஆயிரம் அழுத்தினன் பெரிதும் உரைத்த செம்புனல் இருவரும் இளம் கதிர் ஒத்தார். தாரகத்திரளான் மகன் தூண்டி ஏழு சரத்தால் சூரர் இத்திரள் அண்ணல் கைச்சிலை தனை துணிப்ப வீரன் மற்ற ஓர் கார்முகம் வாங்கியே விடம் கால் கூரையில் கணை ஆயிரம் விடுத்தனன் குறியால். ஏகும் வார்கணை தாரகன் மகன் சிலை இருத்து பாகன் ஆவி உண்டு இரதமோடயங்களைப் படுப்ப வாகை இன்றியே வேறொரு தேர்மிசை வரியன் போகலோடு மற்றன் அது கண்டனர் புலவோர். வெறுவரப்பொறும் தாரகன் மதலையை வீரன் பொருது வெற்றி கொள்வான் கொலாம் இனி எனப் புகழ்ந்தார். அரிய அற்புதமோ அவன் வென்றிடலவுணன் கரிதரும் சுதன் சிம்புளின் சுதன் இவன் கழறின். மாறுவோர் தேர் இடைப்பாய்ந்தவன் ஒரு தனுவளைத்து 100 கோல் விடுத்தவன் இரதத்தினை நூறச் சீறி வான் எழி வீரவாகு பெயர் திரலோன் ஆறு மாமுக முதல்வனைப் பரவி நின்று ஆர்த்தான். உரை கழித்து வாழ்வுருவியே உம்பரில் படர்ந்து சிறை கழித்திடும் வரை புரை அவனர் கோன் தேர்மேல் குறை கழித்திடும் பணிகவர் மதியன குப்பு உற்று இறை கழிக்கும் முன்னவன் தனை கையில் ஒன்று எறிந்தான். எரிந்த காலையில் இற்றதோர் கைத்தலம் இரலும் குறைந்த கை இடை சலசல இழிவன குருதி செறிந்த நீலவன் கிரிதன கொருபுடை சென்றே குறைந்ததோர் கரும் பணியழல் மணியுமிழ்ந்தொப்ப. கையறுத்தலும் தாரகன் தன் சுதன் கனன்று மொய் உடை கதை ஒன்றெடுத்து அவன் மிசை மோத பொய் எனத் திரள் மொயம்பினன் வானெழுந்து ஒருதன் செய்ய பொன் பதத்து உதைத்தனன் அங்கு அவன் சிரத்தில். காமர் தாளினால் உதைத்து விண்படர்தலும் கண்டு தூமமார் விழியான் அசுரேந்திரன் தொடர்ந்து ஓர் சேமவாள் கொடு வானழ மேலையோன் சீறி ஏமனாந்தகத்தால் அவன் தலையற எறிந்தான். எரிந்த சென்னியும் யாக்கையும் இம்பரின் வீழ்ந்து மறிந்து மற்ற அவன் மண்ணுயிர் போயதுவான் மேல் செறிந்த விண்ணவர் ஆர்த்தனர். இன்னது ஓர் செய்கை அறிந்த தானவ கடல் எல்லாம் ஓடின அன்றே. மக்களாயினர் இருவரும் இறந்தது மலைந்து பக்கம் மேயின தானைகள் இருந்ததும் பாரா. தொக்க பேர் அழல் உலகு அட எழுந்த தோற்றம் போல் மிக்க சீற்றம் மேல் கொண்டனன் அண்டங்கள் வென்றான்.
சீற்றமே தகு காசிபன் மதலை போர் செய்யும் ஆற்றலார் தமையடுவன் ஆள் விரைந்து என மதித்து காற்றின் முந்து செல் தேரிடை கடிது வந்தெய்தி கூற்றின் வெம்பசி தணிப்பது ஓர் சிலையினை குனித்தான். வாணி போற்றிடும் சயமகள் வீரமாமடந்தை நீணிலைப்பட வேறு சோபானத்தின் நெறி போல் பூணளாவிய பொன்னவாம் சிலை தனில் புணர்த்த நாணின் ஓதையை காட்டினன் அணிவிரல் நகத்தால். கரம் கொள்வில்லொலி கேட்டலும் பாரிடைக் கணங்கள் மரங்கள் சிந்தினர் சிகரிகள் சிந்தினர் மலையும் உரங்கள் சிந்தினர் வீரமும் சிந்தினர் உடலும் சிரங்களானவும் பனித்திட ஓடினர் சிதறி. யாண்டும் ஆகியே இருந்தனர் அல்லது இந்நிலத்தில் வீழ்ந்து உளார் சில பதைத்து நின்றார் சில வீழ்ந்து மாண்டு உளார் சிலர் மயக்கமுற்றார் சிலர் மற்றும் ஆண்டு 12 ஒழிந்திலது அவுணன் வில்லரவம். வேதன் அஞ்சினன் மால்முடி துளக்கினன் விண்ணோர் நாதன் அஞ்சினன் மரலியும் அஞ்சினன் நடுங்கி கோதியில் நல்லறம் அஞ்சின ஐவகை கொண்ட பூதம் அஞ்சின உயிர்த்தொகை அஞ்சின பொறுமே. வஞ்சன் வாசிலை நாணொலி கேட்டலும் மரத்தால் விஞ்சு பூதம் ஈராயிர வெள்ளமும் வெறுவி எஞ்சியே அவன் நின்றிடாதிருந்துளவென்றால் அஞ்சு பூதங்கள் அஞ்சுவதற்புதத்தனவோ. சூரன்வில் பெரும் முழக்கினை கேட்டலும் துளங்கி பாரிடத் தொகை அழிதரான்னது பார்த்து போரி ஏற்படைத் தலைவர் 108 புகுந்து மாரியில் பொழிந்திட்டனர் வரைகளும் மரமும். அன்ன வேளையில் 10 100 1000 கோடி பொன்னின் வெம்கணை அவுணர்கோன் முறை முறை போக்கி தன் உழைப்புகும் வரையோடு தருக்களைத் தடிந்து துண்ணு பாரிடத் தலைவதம் யாக்கையை துளைத்தான். முடி துளைத்தனன் முகத்தினை துளைத்தனன் மொயம்பைத் தொடையல் மார்பினை துளைத்தனன் பாணியை துளைத்தான் கடி துளைத்தனன் குரங்கினை துளைத்தனன் கழல் சேர் அடி துளைத்தனன் பாரிடத்தலை இவரும் அயர்ந்தார். துளைத்து மெய்யினை வெம்சரம் போதலும் துயர் கொண்டு இளைத்து நின்றனன் அதிபலன் வக்கிரன் என்போன் களைத்து வீழ்ந்தனன் வச்சிரன் இறங்கினன் கபாலி குளத்தின் வன்மையது அழிந்தனன் உன்மத்தன் உலைந்தான். நீடு குன்றினை ஏந்தியே அச்சுதன் நின்றான் ஓடுகின்றிலன் எதிர்ந்திலன் மாபலன் உளைந்தான் வாடுகின்றனன் மதிசயன் மேகனும் மருண்டான் ஆடுறும் துயரறிந்தனன் அண்டவாபரணன்.
மேகமாலி உள்நடுங்கினன் சுப்பிரன் மெலிந்தான். காகபாதன் மெய் பதைத்தனன் உதவகன் கவன்றான். ஆகம் வீழ்ந்தெடு குருதியுள் அழுந்தினன் அசலன். மாகவந்தன் நொந்திரங்கினன் அத்திரி மறிந்தான். பத்திரன் சிறிது இடைந்தனன் உடைந்தனன் பதுமன் எய்த்து அசைந்தனன் வியாக்கிரன் தனஞ்சயன் எரிந்தான். மத்தன் வைது வெய்து உயிர்த்தனன் பினாகி மெய் மறந்தான். சித்திராங்கனும் கனகனும் துயர்கடல் திளைத்தார். நெஞ்சு அழிந்தனர் மாலியும் நீலனும் நெடுங்கண் பஞ்சு அடைந்தனர் கும்பனும் நிகும்பனும் பதைப்புற்று அஞ்சு ஏங்கினர் சண்டியும் தண்டியும் ஆவி துஞ்சல் கூடினர் வாமனும் சோமன் என்பவனும். வெம்கண் உக்கிரன் எழுவதற்கு உரநிலன் வெகுண்டான். சிங்கன் ஓய்ந்தனன் சுவேத சீரிடன் மரம் தீர்ந்தான். சங்கபாலன் விழுந்து உருண்டனன் நந்தியும் சலித்தான். பிங்களன் உயிர்க்கின்றிலன் உரோமசன் பெயர்ந்தான்.
மீண்டும் அடுத்த தெய்வீக பகுதியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது muruganadiargal சீனிவாசன் விஸ்வநாதன். வணக்கம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வள்ளிமலானுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.